ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பல காரணங்களால் உன் துணையுடன் பிரிந்திருக்கும் நீ நாளை உன்னுடைய உயிரான உறவு உன்னை சந்திக்க வருகின்றது தங்கமே. ஆனால் எந்த நிலையில் அவர் வருகின்றார் என்பது உனக்கு தெரியுமா? சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக இந்த அப்பா நான் உனக்கு மாற்றித் தருகின்றேன். இப்பொழுது பல காரணங்களால் உன்னுடைய துணையை நீ பிரிந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனால் அனுதினமும் நீ அவரை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். பிரிவு என்பது எப்போதும் ஒரு எளிதான வழி அல்ல தங்கமே. அதிலும் நீ நேசித்த ஒருவரிடம் இருந்து விலக நேரிட்டால் அது உன் உள்ளத்தை இரும்பால் வெட்டியது போல வலிக்கின்றது. ஆனால் எல்லா வலிகளும் தோல்வி அல்ல. சில வலிகள் உன் வெற்றிக்கான வாசல். ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்றால் நீ அப்படி ஓர் உறவை இழப்பது நீ உன்னை காப்பாற்றிக் கொண்ட வெற்றித்தான். நீ வலியில் இருந்தாலும் வலிமையில் முடிகின்றாய். ஏனெனில் உண்மையான அன்பு மதிப்பு இல்லாமல் வாழ்வது வாழ்வல்ல. நிறைவும் இல்லை, நினைவில்லா நினைவுகள் மட்டுமே. நீ அந்த பிரிவை தாங்கிக் கொண்டு உன் உண்மையை இழக்காமல் இருக்கிறாய் என்றால் நான் உனக்கு கை கொடுத்து இருக்கின்றேன் தங்கமே. இப்பொழுது பல காரணங்களால் உன் துணையை விட்டு நீ பிரிந்து இருக்கின்றாய். இப்பொழுது அவரே உன்னை தேடி நாளை வருகின்றார் தங்கமே. மிகவும் மோசமான நிலையில்தான் நாளை உன்னை சந்திக்க வருகின்றார். அவருடைய மனம் மிகவும் இறுகி போய் இருந்தது. இத்தனை நாட்களாக உன்னை பார்க்காமலும் அவருடன் நீ பட்ட கஷ்டத்தை உணர்ந்து உணர்ந்து அவர் வலியிலும் வேதனையிலும் துடித்து கொண்டு தான் நாளை உன்னை சந்திக்க வருகின்றார் தங்கமே. அவருடைய நிலைமை இப்பொழுதும் மோசமாக இருக்கின்றது. நீதான் அவரை காப்பாற்ற வேண்டும். நீ உன் காயங்களை என்னிடம் சொல்லியதிலிருந்து அது இன்னும் உன் உள்ளத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்து இருப்பதை நான் உணர்கின்றேன்.
நீ பேசுவதை நிறுத்தியதே இல்லை. நீ உன் வலியால் பேசாத முடியாதபடியே மௌனமாகி போனாய். அந்த மௌனத்திலும் நான் உன்னோடு இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன். உன் காயம் ஆழமாக இருக்கலாம். அதற்கு காரணமானவர்கள் உன் நம்பிக்கையை சிதைத்து இருக்கலாம். உன் நாவால் வார்த்தைகள் வெளிவரவென்றால் பரவாயில்லை. உன் நெஞ்சில் எரிகின்ற ஒவ்வொரு உணர்வையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீ சற்று ஓய்வெடு. நாளையே பிரிந்திருக்கும் உன் துணை உன்னை பார்க்க வருகின்றார். அவரை ஏற்றுக்கொள்வதும் உன்னுடைய இஷ்டம்தான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.